ஒரு கிராமத்தில் மிகவும் உயரமான பால் கறக்கும் பானை ஒன்று இருந்தது. ஒரு நாள் விளையாடிக் கொண்டிருந்த இரண்டு சின்னஞ்சிறிய தவளைகள் எதிர்பாராத விதமாக அந்த பாலின் உள்ளே விழுந்துவிட்டன. அந்த பானையின் உட்புறம் வழுவழுப்பாக இருந்தது. தவளைகள் வெளியே குதிக்க முயன்றன, ஆனால் முடியவில்லை. எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவற்றின் கால்கள் வழுக்கி மீண்டும் பாலுக்குள்ளேயே விழுந்தன. பானைக்கு வெளியே இருந்த மற்றைய தவளைகள் இதை பார்த்துவிட்டு, ஐயோ, உங்களால் வெளியே வர முடியாது, இந்த பாலில் நீந்திக் கொண்டிருப்பதை விட விரைவில் இறப்பதுதான் நல்லது, உங்கள் முயற்சிகளை நிறுத்திவிடுங்கள் என்று சத்தமாக கத்தின. முதல் தவளை மற்ற தவளைகள் சொன்னதை கேட்டதும் அதன் நம்பிக்கையை இழந்தது. என்னால் முடியாது, இதுதான் என்னுடைய முடிவு என்று நினைத்து அது சோர்வடைந்தது. தன்னுடைய கால்களை அசைப்பதை நிறுத்தியது. சிறிது நேரத்திலேயே அது பாலில் மூழ்கிவிட்டது. ஆனால் இரண்டாவது தவளை வெளியே சொன்ன எதிர்மறை வார்த்தைகளை கேட்கவில்லை. அது எதையுமே பொருட்படுத்தவில்லை. அது தொடர்ந்து விடாமல் வேகமாக தனது கால்களை உதைத்து கொண்டே இருந்தது. மற்ற தவளைகள் இன்னும் சத்தமாக, ஏய், ஏன் முயற்சி செய்கிறாய்? உன் நண்பன் இறந்து விட்டான், இது வீண் வேலை, விட்டுவிடு என்று கூச்சலிட்டன. இரண்டாவது தவளை விடாமல் போராடியது. அதன் கால்கள் பாலில் மிக வேகமாக உதைக்கப்பட்டதன் காரணமாக சிறிது நேரத்தில் அந்த பால் வெண்ணெயாக மாறத் தொடங்கியது. ஆரம்பத்தில் திரவத்தில் இருந்த பால் அதன் விடாப்பிடியான போராட்டத்தால் திடப்பொருளாக மாறியது. அந்த வெண்ணெய் கெட்டியானவுடன் அந்த இரண்டாவது தவளை அதை ஒரு தளமாக பயன்படுத்தியது. தனது முழு பலத்தையும் திரட்டி ஒரு பெரிய தாவலாக தாவி இறுதியாக அந்த பானையின் விளிம்பிலிருந்து வெளியே குதித்தது. அந்த தவளை வெளியே வந்து மூச்சு வாங்கி கொண்டிருந்தது. தன்னுடைய உயிரென்று இருப்பதற்கு காரணம் தனது நம்பிக்கையும் விடாமுயற்சியும் என்பதை எண்ணி பெருமிதம் கொண்டது. ஆம் நண்பர்களே, அதன் வெற்றிக்கு காரணம் என்ன? அது எதிர்மறை வார்த்தைகளை கேட்கவில்லை. உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் ஒரு இலக்கை நோக்கி போராடுகின்ற போது அதை இழிவுபடுத்தவும் உங்களை சோர்வடைய செய்யவும் நிறைய குரல்கள் கேட்கும். உன்னால் முடியாது, இது சாத்தியமில்லை, நீ ஒரு தோல்வியடைந்தவன் என்று பலரும் சொல்வார்கள். ஆனால் வெற்றி பெற விரும்பினால் நீங்கள் அந்த இரண்டாவது தவளை போல் இருக்க வேண்டும். சந்தேகத்தை உங்கள் காதுக்குள் அனுமதிக்காதீர்கள். உங்கள் கால்களை தொடர்ந்து உதைத்துக் கொண்டே இருங்கள். உங்கள் விடாமுயற்சி உங்கள் விரக்தியை உடைத்து உங்கள் போராட்டத்தை ஒரு திடமான வெற்றி பாதையாக மாற்றிவிடும். எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன்னர் நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் எங்களை நாங்களே நம்புவதுதான். உங்களுடைய திறமைகளை, உங்கள் பலங்களை, உங்கள் கனவுகளை நம்புங்கள். உங்களால் முடியும் என்று நீங்கள் முழுமையாக நம்புகின்ற போதுதான் அதை நோக்கிய முதல் அடியை நீங்கள் தைரியமாக எடுத்து வைக்க முடியும். சந்தேகம் என்பது ஒரு பெரிய தடை. அது உங்கள் பாதையை மங்கலாக்கிவிடும். வாழ்வின் சவால்கள் வரும், தடங்கல்கள் ஏற்படும். ஆனால் உங்களை நம்பினால் அந்த சவால்களையும் தடங்கல்களையும் தாண்டி நீங்கள் முன்னேறி செல்ல முடியும். ஒரு குழந்தை நடப்பதை பாருங்கள். அது எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் மீண்டும் எழ முயற்சிக்கும். ஏனென்றால் அதற்கு நம்பிக்கை இருக்கிறது. தினமும் காலையில் எழுந்ததும் கண்ணாடியில் உங்களை பார்த்து என்னால் முடியும், நான் இதை செய்ய பிறந்தவன் என்று சொல்லுங்கள். சிறிய இலக்குகளை நிர்ணயித்து அவற்றை அடைய முயற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு வெற்றியும் உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். வெற்றி என்பது ஒரு பயணம். அது உங்கள் மீது நீங்கள் வைக்கும் நம்பிக்கையில் தொடங்குகிறது. எனவே உங்களை நம்புங்கள், உங்கள் கனவுகளை துரத்துங்கள். நிச்சயமாக வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள்.